மாற்று கட்சி நண்பர்கள் நம்ம யாத்திரையில பெரிய அளவுல வருவாங்க, கரவேட்டியோட வருவாங்க. நான் கேட்பேன், என்னன்னு உங்க கட்சி எங்களோட சண்டை போட்டுட்டு இருக்கு, நீங்க தைரியமா வர்றீங்க அப்படின்னு. அதற்கு எல்லா சகோதர சகோதரிகளும் ஒரு வார்த்தையை தெளிவாக சொல்றாங்க, அண்ணே 2024 மோடிக்கான தேர்தல், நாங்க எல்லோரும் தெளிவாக இருக்கின்றோம். 2024 மோடிக்கு எதிராக பிரதம மந்திரி வேட்பாளரை இல்லைங்க அண்ணா, யாருமே இல்ல. யாரை கொண்டு வந்து நிறுத்துவீங்க? நான் சில பேரை சொல்றேன், நீங்க சரியா நீங்க சொல்லுங்க. ராஜீவ் காந்தி அவருடைய மகன் ராகுல் காந்தி 17 முறை அவரை லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது ராக்கெட் போய் போய் விழுந்துகிட்டு இருக்கு. 10 வருஷமா பாத்துக்கிட்டு இருக்கோம். ஃபரூக் அப்துல்லா அவருடைய மகன் ஒமர் அப்துல்லா போடுவோமா? லாலு பிரசாத் யாதவனுடைய மகன் தேஜஸ்வி யாதவ், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால். சரி வேண்டாம், உங்களுக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். ஸ்டாலின் அவங்க எப்படி பயப்படுறாங்க? ஸ்டாலின் அவங்க பேரை சொன்ன உடனே அலறி அடிச்சு பின்னி பெரம்பெடுத்து ஓடுறாங்க. அண்ணே 31 மாசமே தாங்க முடியல, உங்க பாட்டு கையில மைக் இருக்குன்னு ஸ்டாலின் ஐயா பேரை சொல்லிட்டு போயிட்டே இருக்கிற நீ அப்படின்னு நீங்க திட்டுறீங்க. சகோதர சகோதரிகளே, அந்த சேர்ல அதற்கு தகுந்த பொருத்தமான ஒரு மனிதர் அந்த சேர்ல அமரணுங்க ஐயா. ஒரே ஒரு மனிதன் மட்டும்தான் கண்ணு கெட்டிய தூரம் வரை இருக்கின்றான், அது நரேந்திர மோடி. இந்தி கூட்டணி இந்த மாதிரி ஒரு பஸ் தான். டிரைவர் யாருன்னா நிதிஷ்குமார், அவர் தான் இந்து கூட்டணி ஆரம்பிச்சார். அவர் வண்டியை ஸ்டார்ட் பண்ணாரு. முதல் ஆளா மு.க. ஸ்டாலின் ஐயா ஏறினார். ஐயா பஸ் நல்லா இருக்குதுப்பா, புது பஸ், ஏசி பஸ், நான் ஏறுறேன். ஒரு ஒருத்தரா ஏறினாங்க. இத்தனை பேர் பஸ்ல ஏறினாங்க. சகோதரிகள் எல்லாம் பேச கேட்டிருக்காங்க. பஸ் போயிட்டு இருந்தது. நான் அப்பவே சொன்னேன், யோ வடக்க போறதுக்கு தெக்க போயிட்டு இருக்கிறீங்க, கரெக்டா பார்த்து ஓட்டுங்க ஐயான்னு. நிதிஷ்குமார் அண்ணே ஒரு 3 மாசம் ஓட்டி பார்த்தார். இவனுங்களை நம்பி நாம வண்டி ஓட்ட முடியாதுன்னு பஸ்ஸை நிறுத்திட்டு டிரைவர் இறங்கி ஓடி வந்து நம்ம வண்டியில் ஏறிட்டார். இன்னைக்கு இந்தி கூட்டணியை ஆரம்பித்த நிதிஷ்குமார் அவர்களே இந்தி கூட்டணி விளங்காது என்று சொல்லிவிட்டு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியை தன்னை இணைத்துக் கொண்டு நம்மோடு பயணம் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் சுயநலவாதிகள். அதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்றேங்க ஐயா, ஒரே ஒரு உதாரணத்தை சொல்றேன். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் எவ்வளவு பெரிய சுயநலவாதின்னு சொல்றேங்க. 6 மாசத்துக்கு முன்னாடி திருமாவளவன் சொன்னார், சனாதன தர்மத்தை நாங்கள் ஏன் எதிர்க்கின்றோம் என்றால் கோவில் கருவறைக்குள்ள பிராமணர்கள் மட்டும்தான் போகணுங்கிறாங்க, அதை நாங்க எதிர்க்கணுங்கிறாங்க. 6 மாசம் கழிச்சு இன்னைக்கு சொல்றாரு, மோடி அவர்கள் பிராமணர் கிடையாது, ஆனா மோடி தான் குழந்தை ராமரை தொட்டு உயிர் கொடுத்தது மோடி. இன்னைக்கு திருமாவளவன் சொல்றாரு, அது எப்படி மோடி கர்ப்ப கிரகத்துக்குள்ள போலாம்? அவர் சங்கராச்சாரியாரா? அவர் எப்படி அதாவது 6 மாதத்திற்கு முன்பு பிராமணர்கள் மட்டும் உள்ள போறனால நான் சனாதன தர்மத்தை எதிர்க்கிறேன். 6 மாதம் கழித்து பிராமணர் இல்லாத மோடி எப்படி உள்ள போலாம்? அப்ப மோடி சங்கராச்சாரியாவான். ஐயா, 2 சீட்டுக்கு இவனுக்கு படுற பாடு இருக்கு.
எத்தனை மாத்தி பேசி, எத்தனை பேசி, எத்தனை உருட்டு உருட்டி, எத்தனை பொய்ய பேசி, 2 சீட்டுக்கு இவங்க அடிக்கிற பல்ட்டிய பார்த்தா தமிழ்நாட்டினுடைய இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி, திமுக ராஜகண்ணப்பன் அமைச்சர் சொல்றாரு, இந்த காங்கிரஸ் கட்சி தேர்தல்லாம் மட்டும் கிளம்பி வருவானுங்க, வந்து சீட்டை கொடுன்னு வருவானுங்க, மிச்ச நாள்ல எங்க இருக்கானுன்னு அட்ரஸும் தெரியாது, அடையாளம் தெரியாது, காங்கிரஸ் கட்சி யாரும் பார்த்ததே இல்லை. உடனே அழகிரி என்ன சொல்றாரு, நீங்க திமுக காரங்களை ஓவரா திட்டினீங்கன்னா நாங்க சென்னையிலேயே சீட்டு வேணும்னு கேட்டுருவோம், பாத்துக்கங்க அப்படின்னு. இது எப்படின்னா பாகிஸ்தான்காரன் சொல்ற மாதிரி, என்னை ரொம்ப மிரட்டினா துப்பாக்கி வச்சு நானே சுட்டுக்குவேன்னு பாகிஸ்தான்காரன் மிரட்டுற மாதிரி என்னை காங்கிரஸ் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ரொம்ப எங்களை கேவலமா பேசுனீங்கன்னா நாங்க சென்னையிலேயே சீட்டு கொடுன்னு கேட்போம், 15 சீட்டு கொடுன்னு கேட்போம். ஐயா, காங்கிரஸ் கட்சி எங்கேயாச்சும் பார்த்துருக்கிறீங்களா? சென்னை வெள்ளத்துல, தென் தமிழக வெள்ளத்துல உங்களுக்கு சேவை பண்றதுல, மக்களுடைய பிரச்சனையை பேசுறது எங்கேயாச்சும் காங்கிரஸ் கட்சியை பார்த்துருக்கீங்களா? காங்கிரஸ் கட்சி தூக்கத்திலிருந்து எந்திரிச்சு, ஏன்னா அந்த கட்சியில தொண்டர்களை விட தலைவர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள்.